புறங்கள் வந்து தூக்கி மீன் தலைக்கு மேலால வந்து தூக்கி கொண்டு போடுங்க. கச்சா
உங்களோட கச்சான் மாங்காய் எல்லாம் கொண்டு போயிட்டு நீங்க கூட கிளச்சி பிடிக்கிறாங்களே.
எல்லாம் கொண்டு போடுங்க. கலைச்சங்க அதை கலைச்சு பிடிக்கிற அதை கொண்டு ஓடினா திருப்பி போயிட்டே விடாது.
இதில் பாருங்க, கனகாம்பிகை குளத்திலேருந்து வர தண்ணியில் மீன் பிடிச்சு கொண்டிருக்கணும். என்ன ප්‍රශ්න නෑ, දෙමළ මිනිස්සු සිංහල මිනිස්සුන්ට කතා හොඳට කතා කරනවා.
නෑ නෑ. කාට කාට දැන් තේරුණා නේද? ඔව් ඉතින් කොළඹ ඇවිල්ලා ඉන්න ඔක්කොමලා මෙහි අය කිසි ගැටලුවක් නෑ.
ඕ කොළඹ ඕ කොළඹ කොළඹ වට දෙමළ කට්ටිය කොච්චර කොච්චර ගොඩක් කට්ටිය ඉන්නවා.
හොඳටම ඉන්න කොළඹ අය නේද? ඔව් ඔක්කොම ඉන්න කොච්චර ඉන්න ලක්ෂ ගණන් ඉන්නවා නේද?
ඕ ඕ ඕ ඕ හායි වணக்கம் உறவுகளே, Kandeepan views என்ற எமது யூடியூப் சேனல் ஊடாக இணைந்திருக்கிறீர்கள்.
ගෙවල් ඉඩම් අරන් ඒගොල්ලන්ට කිසිම ගැටලුවක් නෑ ඈ කලකෝලහයක් නෑ, හරි සමාදානෙන් ඉන්නවා.
இன்றைய தினம் நாங்கள் யாழ்ப்பாணத்திலிருந்து மோட்டார் பைக்கில் புதிதாக எடுத்த மோட்டார் பைக்கில் இரணைமடு குளம் பார்வை பார்வையிடுவதற்காக வருகை தந்திருக்கிறோம். இன்றைய தினம் இரணைமடு குளம் தண்ணீர் ஆனது திறந்து விட்டு தற்போது ஓய்ந்துள்ளது. அதாவது தண்ணி ஓட்டு ஓடி முடிவடைந்திருக்கின்றது. நாங்கள் தண்ணி ஓடாட்டியும் உங்களுக்கு இந்த காணொலி எப்படி இரணைமடு குளம் இருக்குது, ஆஹ் புதிதாக இன்றைய தினம் பைக்கில் ஒரு பெரிய தூர பிரயாணம் செய்து வந்திருக்கின்றோம். பாருங்க, இரணைமடு குளத்துக்கு போகிற பாதைக்கு முன்னுக்கு இதில் ஒரு இதுலேயும் ஒரு அந்த தண்ணி திறந்து விடுற பாதையை பாருங்க. இதுலேயும் குளம் மாதிரி தண்ணி நிறைஞ்சிருக்கு பாருங்க. எல்லாரும் தண்ணி திறந்து விடுற பாதை பாருங்க. இதில் பாருங்க, இரணைமடு குளத்தினுடைய தண்ணீரானது வான் கதவு ஆனது திறக்கப்பட்டு கொஞ்சம் தண்ணீரானது போய்கொண்டிருக்கின்றது. தண்ணீரானது இந்த பரந்தன் நோக்கி போய்கொண்டிருக்க பரந்தன் போன்ற பிரதேசங்களுக்கு இந்த தண்ணீரான போய் கொண்டிருக்கிறாங்க. திறந்து கொண்டிருக்கிறாங்க. ஒரு தண்ணி பாயுது. இயற்கை எழில் வந்து வன்னி காட்டிற்கு தான் நாங்கள் தற்போது வந்திருக்கிறோம். இதில் பாருங்க, அந்த வேலைகள் எல்லாம் நட நடைபெற்று கொண்டிருக்கின்றது. அபிவிருத்தி பணிகளானது தற்போது இடம்பெற்றிருக்கின்றது. அனுர ஜனாதிபதி அனுர ஆட்சியிலே இந்த தற்போது இந்த குளம் குளமானது புனர் நிர்மாணம் செய்து கொள்ள கொள்ளப்பட்டு கொண்டிருக்கின்றது. இந்த அரிச்சு இந்த மண்ணெல்லாம் போகாம கருங்கற்களை வச்சு அதுக்கு மேலே அந்த நெட்டை வச்சிருக்கிறேன். நெட்டை வச்சு கட்டியிருக்கிறேன் பாருங்க. எங்க மண்ணுகள் அரிக்கரிக்க போகாமல் இருக்கிறதுக்காண்டி இப்படி செய்திருக்கணும். அதோட இந்த இடங்களை எல்லாம் தற்போது அபிவிருத்தி செய்து கொண்டிருக்கின்றன. அந்த டிப்பர் வாகனங்கள் மூலம் மண்ணுகள் பறிக்கப்பட்டு டிராக்டரால் அந்த மண்ணை போட்டு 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 இந்த இடங்கள் எல்லாம் தற்போது அபிவிருத்தி செய்து கொண்டிருக்கிறார்கள். வேலை வேலைகள் நடந்து கொண்டிருக்குது. மண்ணுகள் எல்லாம் பறிக்குது. டிராக்டர் மண் பறிக்குது பாருங்க. வேலை நடந்து நடைபெற்று கொண்டிருக்காங்க. இரணைமடு குளத்தினுடைய கரையோர பகுதிகளை பேணி பாதுகாத்து அதுகளுக்கு மண்ணுகள் போட்டு மற்றும் கருங்கற்களால் அந்த நெட்டுகள் அடைச்சு அந்த மண்ணுகள் அரிக்கும் அரிக்காதபடியாக செய்து கொண்டிருக்கிறார்கள். வேலைப்பாடு நடைபெற்று கொண்டிருக்கின்றது. மண்ணில் பறிக்கிறது பாருங்க. அதில் வேற இரணைமடு குளம் பார்வையிடுவதற்காக வருகை வந்து கொண்டிருக்கின்ற புத்த பிக்குகள், சிங்கள மக்கள் எல்லாம் வருகை வந்து கொண்டிருக்கிறார்கள். இதில் அம்மா எல்லாம் மாங்காய் ஓட்டுறாங்க. புத்த பிக்குகள் எல்லாம் வந்து கொண்டிருக்கிறார். இரணைமடு குளம் பார்வையிடுவதற்காக பெருந்திரளான சிங்கள மக்கள் கூடுதலாக வந்து கொண்டிருக்கிறார். இதுல பாருங்க, நாங்க இரணைமடு குளம், அதாவது இந்த இரணைமடு குளம் தண்ணி வான் பாயின்ற இடங்களை தான் நீங்க தற்போது பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். தற்போது இந்த வான் பாயின்ற கதவானது மூட்ட அதாவது பூட்டப்பட்டிருக்கின்றது. தற்போது இந்த ஒரு ஒரு கிழமைக்கு முன்னால் இந்த இரணைமடு குளத்தினுடைய வாச அந்த வான் கதவானது திறக்கப்பட்டு தண்ணீரானது திறந்து மக்களுடைய குடியிருப்பு பகுதிகள் பகுதிகள் மற்றும் வயல் நிலங்களுக்கு தண்ணி கூடுதலாக வந்ததால மிகுந்த அழிவை ஏற்படுத்தி இருந்தது. தற்போது இந்த குளத்தினுடைய தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி வெளியேறி கொண்டிருக்கின்றது. சிங்களாக்கள் மற்றும் தமிழாக்கள் எல்லாம் கூடுதலாக இந்த குளத்தை பார்வையிடுவதற்காக வருகை வந்து கொண்டிருக்கிறார்கள். பாருங்க, சிங்களாக்கள் எல்லாம் வந்து கொண்டிருக்கிறார். அப்படி இந்த இடத்தை எப்படி இருக்குன்னு சொல்லி அந்த காணொலியை உங்களை அப்படி தெரியப்படுத்துகிறேன். இதுதான் தமிழரின் ஒரு சொத்தாக காணப்பட்டு கொண்டிருக்கின்ற இரணைமடு குளத்தினுடைய ரோட்டை பார்க்குறீங்க. இரணைமடு குளத்துக்கு போன்ற பாதை, அதால் அப்படி நேராக போனால் அந்த உங்களை வட்டகச்சி பரந்தனை போகலாம். இது குளத்தை தான் நீங்கள் தற்போது பார்க்குறீங்க. இரணைமடு குளம் தமிழனுடைய அழியா சொத்தாக காணப்பட்டு கொண்டிருக்கும் இந்த இரணைமடு குளத்தினுடைய வான்கதவுகளை தான் நீங்கள் தற்போது பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். வான்கதவானது தற்போது பூட்டப்பட்டிருக்கின்றது. தற்போது அந்த மழை கூடுதலாக காணப்பட்ட வேளைகளிலே இந்த இரணைமடு குளத்தினுடைய வான்கதவுகளானது திறக்கப்பட்டு தண்ணீர் பா பாய்ந்தளவு தற்போது சிறிதளவான தண்ணீரானது வெளியேறி கொண்டிருக்கின்றது. இதுல மீன் பிடிக்கிற அந்த மீன்பிடிக்காரர்கள் எல்லாம் அந்த வலைகளை போட்டு மீன் பிடிப்பதற்காக வலைகளை போட்டு இருக்கின்றனர். இதிலே பாருங்க, எல்லாம் கருங்கற்களால அடுக்கப்பட்டிருக்கின்றது. ஏன்னா அந்த கருங்கற்களால தண்ணீரானது அடித்து அரிச்சு போகாத மாதிரி இந்த கல்லை வச்சு கருங்கல்லை தான் வச்சிருக்கணும். கருங்கல்லை வச்சு அதுக்கு மேலே நெட்டெல்லாம் வச்சிருக்கணும். மேலெல்லாம் சிங்கள ஆட்கள் கூடுதலாக வந்து கொண்டு இருக்கணும். இதில் பாருங்க, அந்த வலையிலெல்லாம் போட்டிருக்கணும். இந்த இதில் வலையெல்லாம் போட்டு மீன் பிடிக்கணும். இந்த சின்ன சின்ன இதாக கிடக்கு. மேலே சிங்கள ஆட்கள் எல்லாம் இந்த குளத்தை பார்வையிடுவதற்காக வந்து கொண்டிருக்கீங்க. இதுதான் இரணைமடு குளத்தினுடைய வாசல், அதாவது அந்த மக்கள் பார்வைக்காக செல்கின்ற பாதையை பார்க்குறீங்க. இது இரணைமடு குளத்தினுடைய வான்கதவானது. கிட்ட போய் பார்ப்போம் எப்படி இருக்கான்னு சொல்லி. இதெல்லாம் பாருங்க, இந்த தண்ணீரெல்லாம் இப்போ தற்போது போய் வாங்கி கொண்டிருக்கின்றது. இதெல்லாம் அந்த படியால் மேலே போகணும். ஆனால் போகாத மாதிரி எல்லாம் இந்த முள்ளு கம்பியெல்லாம் அடிச்சிருக்கணும் பாருங்க. இந்த படியால் ஏறி தான் அந்த மேலே நாங்கள் அந்த தண்ணி திறக்கிற இடத்தை தான் நீங்கள் தற்போது பார்க்குறீங்க. இதுதான் அந்த தண்ணி திறக்கிற இடம். இதில் பாருங்க, இரணைமடு குளத்துல ஒரு அம்மா கச்சான் மாங்காய் மாங்காயெல்லாம் வெட்டி வெட்டி எல்லாம் வச்சு விற்கிறா பாருங்க. வெட்டி தூள் போட்டு எல்லாம் வச்சு விற்பனை செய்து கொண்டு இருக்கிற மாங்காய் பாருங்க. இதுல கச்சான் பக்கெட்டு பக்கெட்டில் வச்சு விற்கிறாங்க கச்சான்கள். அம்மா கச்சான் என்ன விலை?
கச்சான் இது நூறுரூவா, இங்கே உள்ளது ஐம்பது ரூபா, மாங்காய் நூறுரூவா, நூற்றி ஐம்பது ரூபா.
ஆ இந்த இந்த கச்சான் இருநூறாம். அது இதுதான் பாருங்க.
எங்களை கத்த குழம்பு பழம் இருக்குது.
வணக்கம் உறவுகளே, நாங்கள் தற்போது இரணைமடு குளத்துக்கு முன்புற வாசலில் நிற்கிறோம். அதுல ஒரு அம்மா ஒரு கச்சான் வியாபாரம் செய்து கொண்டிருக்கிறார். இதுல பாருங்க, கச்சான் மாங்காய் வெட்டின மாங்காய் எல்லாம் விற்பனை செய்து கொண்டிருக்கின்றார். இந்த மாங்காயில எல்லாம் என்ன இல்லையா அம்மா?
இது வந்து நூறுரூவா. இது பெரிய மாங்காய் வந்து நூற்றி ஐம்பது ரூபா. கச்சான் வந்து ஐம்பது ரூபா. இங்கே எடுத்தது நூறுரூவா.
கச்சான் எல்லாம் ஐம்பது நூறு ரூபாய்க்கு எல்லாம் வச்சுக்கிறேன். எப்படி வியாபாரங்கள் என்ன மாதிரி போகுது?
இப்போ பெருசாக வியாபாரம் ஒன்றும் இல்லை. இப்போ நேற்று முந்தின நாள் இன்றைக்கு மூணு நாளாச்சு வியாபாரம் இல்லை. வந்து இருநூறுவாயும் முந்நூறுரூவாயிலையும் போயிருக்கிறேன்.
ஆஹ் இப்ப இந்த இரணைமடு குளம் துறந்தா உங்களுக்கு நல்ல வியாபாரம் வருமா?
இது நம்மளோட குழந்தை வந்து சனங்கள் வர மாதிரி இருந்தால் கொஞ்சம் வியாபாரம் போகும். ஒரு ஆயிரம் ரெண்டாயிரம் ரூபாய்க்கு.
கூடுதலா சிங்களாக்களும் வந்து கொண்டு தானே இருக்கணும் என்ன?
சிங்களாக்கள் சரின்னா இப்போ முன்ன மாதிரி சிங்களாக்கள் பண்ணுறது இல்லை. இப்போ இதுதான் தொழில் வந்து நாங்கள் செய்து கொண்டிருக்கோம்.
அப்ப வியாபாரம் ப என்ன மாதிரி ஒரு நாளைக்கு ஆயிரம் ரூபாய் வருமோ?
இன்றைக்கெல்லாம் இரு முந்நூறுரூவாவில் இப்போ காலையிலேருந்து வந்து இவ்வளோ நேரத்துக்கு ஒரு அதான் வியாபாரம் செய்து நிற்கிறேன்.
ஆ ஆனால் இதுல குராங்கு தொல்லையா இருக்கும் என்ன?
ஓ, குரங்கு குரங்கு.
இந்த குராங்குக்கு என்ன இந்த கெட்ட போல் வச்சிருக்கிறீங்களா? காட்டுங்க அந்த கெட்ட வேலை எப்படி. அங்கே பாருங்க கெட்ட போல் வச்சிருக்கு. ஆமா, அந்த குராங்கு தொல்லை இங்கால என்ன கூடுதலா
ஓ, நிறைய குரங்கு, நிறைய குரங்குகள் வந்து தூக்கி மீன் தலைக்கு மேலால வந்து தூக்கி கொண்டு போடுங்க. கச்சா
உங்களோட கச்சான் மாங்காய் எல்லாம் கொண்டு போயிட்டு நீங்க பூரா கிளச்சி பிடிக்கிறாங்களே.
எல்லாம் கொண்டு போடுங்க. கலைச்சி எங்க அதை கலைச்சி பிடிக்கிற அதை கொண்டு ஓடினா திருப்பி போயிட்டே விடாது. அப்ப அது சரி கொண்டு போனது கொண்டு போட்டு இருக்க வேண்டிய
பாண்டு விடுற வேணாம், அப்படியே ஒரு ஜாலியா போகுது. நம்ம வெயில் இல்லாம நான் கொஞ்சம் வெயில் இல்லாட்டி பரவாயில்ல. நீங்க அந்த மரங்களை அதில் போ போட்டு இருந்தா கொஞ்சம் நல்ல தானே.
அதோட இதை செய்ய இயலாது. இந்த வான் பாஞ்சதுனால கொஞ்சம் இதில் இப்போ நிற்கிறோம். இல்லாட்டி நாங்கள் உங்க மேலே தான் நிற்கிறோம். நான்
வான் பாஞ்சா உங்களுக்கு பரவாயில்ல. என்ன ஆக கூடுதலாக ஆக இப்போ இருக்க திறந்தவே இல்லை.
ம். ஓ, திறந்து பூட்டியாச்சு.
திறந்து கேனாக்க கூடுதல்.
என்னன்னு சொன்னா தண்ணி வத்திட்டுது. முப்பத்தெட்டு அடி தாண்டி தாண்டிட்டேன்னு சொன்னா தண்ணி திறப்பினா முப்பத்தெட்டு கீழே என்ன சுரக்காயினும்.
முதல்ல இருக்க இரண்டு மாடு குளம் உடைச்ச உடைஞ்சது இல்லை.
அது எண்பத்தி மூன்றாம் ஆண்டு.
இப்போ அப்படி ஒன்று முடியவே இல்லை என்ன. ஆ சரி அம்மா, நான் ஓகே என்ன ஓகே ஓகே.
பறச்சு கொண்டு போகுது. ஓ ஓ ஓ ஓ ஓ. குத்தாங்க பயங்கர விளையாட்டு விளையாடுறது.
குட்டாங்களை பார்த்ததும் எல்லாம் சோறு சோறு சாப்பிடின
இல்லை சாப்பிட்றத அடிபட்டு சாப்பிடுதுங்க.
சோறு சாப்பிட்டீங்கன்னா அடிபட்டு அடிபட்டு சாப்பிட்டு கொண்டிருக்கணும்.
இங்கே பாருங்க, இங்கே அவர் மேலே நிற்கிறேன். அடிவிடக்கூடாது.
எத்தனை குராங்க என்ன இந்த மேலே ஏறுது.
ஆ குத்தாங்க முழுக்க குராங்கு தான். இங்கே மேலே ஹாய் போகாத இங்கே இங்கே என்ன?
இங்கே வேறு இதில் சிங்களாக்கள் பாருங்க சோறு போட்டு வைக்கணும். சிங்க குரங்கள் சாப்பிட்டு கொண்டு இருக்குது. பஸ்ஸில் வந்த வேப்ப சோறு எல்லாம் மிஞ்சின வேப்ப போட்டிருக்கணும். குரங்கள் எல்லாம் சாப்பிடுது பாருங்க அடிபட்டு அடிபட்டு.
எப்படி அடிபட்டு அடிபட்டு சாப்பிடுது வேணும், எப்படி அட்டையுது,
சுத்தி சுத்தி
அவசரப்பட்டு அவசரப்பட்டு சாப்பிடுது வேணும். இந்த அடிபட்டு அடிபட்டு இந்த பாருங்க, அந்த அந்த குரங்கு பாருங்க.
சுத்தி ஓடுது. அந்த காட்டுக்குள்ள பாருங்க எப்படி எல்லாம் குத்தங்கள் கூட்டமாக நின்று ஆடுகிறது.
வெண்ணி காட்டினிலே பாருங்க எப்படி குரங்குகளை பாருங்க. இதில் பாருங்க குரங்கு குட்டியோட வந்திருக்கு. இந்த
அடே, இதுக்கு மேலே ஏறிட்டு தான் மோட்டர் சைக்கிள்
குரங்கு குட்டியோட வந்திருக்கு.
மோட்டர் சைக்கிள் ஏறிட்டு அரை மணிக்கெல்லாம் வீடியோ இதுதான் எடுக்கிறேன். இந்த அலப்பறை தான் தம்பி. போக வேண்டிய தூரம் கணக்கு கிடக்கு.
இதில் பாருங்க சிங்கள ஆக்கள் எல்லாம் பஸ்ஸில் வந்திருக்கணும். அவையெல்லாம் சோறு குரங்குகளுக்கெல்லாம் போட்டவன் இதில் வந்து கொண்டிருக்கணும் பாருங்க. சிங்கள மக்கள் கூடுதலாக வந்து கொண்டிருக்கணும். ඔයා කොහෙද ඉඳලා ආවා?
අපි කෑගල්ලේ නාම මාවනැල්ලි.
ආ මාවනැල්ල ඉඳලා ආවේ. කොහමද මේ කොහෙද යාපනයේ ගියාද?
ඔව්, යමින් තමයි යමින් තමයි ඉන්නේ.
ආ තාම යනවා.
යනවා තමයි ඉන්නේ.
ආ දැන් කිලිනොච්චි ඇවිල්ලා මේ ඉරණමඩ කුලම් බැලුව බැලුවද?
ඔව්, බැලුවා බලන්න තමයි යන්නේ ඉතින්.
ආ කොහමද?
අනේ හොඳයි, හරි ලස්සනයි.
ආ යාපනයේ යාපනයේ කිලිනොච්චිගේ පැත්තේ ලස්සන වැඩ තියෙනවා.
ඔව් මේක මේ ආ එහෙමද?
ඔව් හොඳයි හොඳයි ලස්සන වැඩක් තියෙනවා.
ඒක තමයි නේ. අපේ ආඩම්බරයි නේද? අපේ රට මේව පරිස්සම් කරගන්න ඕනේ නේද? ඈ කඩන්න බිඳින්න නැතුව ඈ
ඔව් ඔව් දැන් දැන් හොඳයි ජනාධිපති ඇවිල්ලා ඉන්නවා.
ආ ඔව් බලමු නේ.
අනුර අනුර ජනාධිපති.
හොඳ වැඩක් කරයි නේද?
ඔව් හොඳයි ජනාධිපති.
ඔව්. මොනවත් අපේනේ මහත්තයෝ නේද?
ඔව්
ආ බලමු.
දෙමළ මිනිස්සු ඔක්කොම ඡන්දෙ දුන්නේ අනුර.
ඔව් නේද? බලන්න ඔය ඉතින් බලන්න කොච්චර එකම වෙලා තියෙනවද කියලා නේ.
ඔව් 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 එයා හොඳයි හොඳයි.
ඈ වත්තමාත මුකුත් නෑ නේද? ඈ ඒ ආ නෑ හොඳයි. එහෙම වැඩක් කරයි කියලා බලාපොරොත්තු වෙමින් ඉන්නවා නේද?
ඔව් ඔව් බලමු මේ මේ කොහොමද වැඩ කරන්නේ කියලා බලමු.
ඔව් අපිට සතුටුයි. කරන්නේ ඔව් ඔව් කමක් නෑ නේද?
ඔව් ඔව් හොඳයි.
අවස්ථාවක් දෙන්න බෑ නේද? ඔව් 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 ඔව්.
යාපනය යාපනය ගිහිල්ලා බලන්න. යාපනය ගොඩක් තියෙන වැඩ.
අත
නාගදීප තියෙනවා, කොටුව තියෙනවා, ජම්බුකෝලපට්ටන තියෙනවා.
ආ ඔව්. ආ ඒවා මං ඇවිල්ලාම නෑ මේ පළවෙනි තාට ආවේ.
ආ පළවෙනි
ඔව් ඔව්. ඉතින් අපිට එන්න හම්බුනේ කොහොමද කලබල නේද?
ඔව් ඔව් පොඩි කාලේ මේ ලංකාවේ ඔක්කොම යුද්ධ
ගැටලු තිබුණානේ. ඔව්. ඔව් නේ ඒකට අහුණානේ අපි නේද? ඉතින් කමක් නෑ.
ඔව් දැන් හොඳයි.
දැන් මිනිස්සුන්ට ඇත්ත තේරුණා නේද?
දැන් දැන් ඔව් දැන් ප්‍රශ්න නෑ.
නෑ නෑ.
දෙමළ මිනිස්සු සිංහල මිනිස්සුන්ට කතා හොඳට කතා කරනවා.
කාට කාට දැන් තේරුණා නේද? ඔව් දැන් කොළඹ ඇවිල්ලා ඉන්න ඔක්කොමලා මෙහි අය.
ඔව් කොළඹ ඕ කොළඹ කොළඹ වත දෙමළ කට්ටිය කොච්චර ගොඩක් කට්ටිය ඉන්නවා.
කිසි ගැටලුවක් නැහැ. හොඳටම ඉන්න කොළඹ අය. නේද? ඔව් ඔක්කොම ඉන්න. ඔක්කොම ඉන්න ලක්ෂ ගණන් ඉන්නවා. නේද? ගෙවල් ඉඩම් අරන් ඒගොල්ලන්ට කිසිම ගැටලුවක් නැහැ.
ඔව් ඔව්
ඈ කලකෝලයක් නැහැ. හරි සමාදානෙන් ඉන්නවා. ඉතින් මේත් අපිට ඉන්න තියෙන්නේ ඒකයි නේ.
ඔව් සාදු ඔය කතා කරා දැන් කොහමද මං සිංහලෙන් කතා කරන
ඔයාගේ සිංහල බොහොම හොඳයි. ගුඩ්. හරිද?
හොඳයිද?
හොඳයි හොඳයි. ඔය හොඳටම හොඳයි. ආ ඔය ටික තුනා මම ලෝකෙ ඔය තැන යන්නේ.
මට මට පොඩ්ඩක් තමයි දන්නවා මේක
නෑ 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 පොඩ්ඩක් නෙමෙයි ගොඩාක් හොඳයි. <laughs> Very good.
මේක ඇති වෙන.
ඇති ඇති ඇති. හොඳටම ඇති.
මගේ ප්‍රශ්න එකේ සිංහල මිනිස්සුන්ට කතා කරලා මට මේක ඇති මේ මේක ඇති.
ඔව් ඒ ඒ ශක්තිය තියෙනවා ඔකේ. ඔය ඔය ටික ඇති. හොඳටම ඇති.
ඔව් ඔව්.
ඔව්. ඔව්.
ඔයාම මේ මම සිංහලෙන් යාළුවාගේ කතා කළා කතා කළා තමයි පොඩක් පොඩක් සිංහලෙන් ඉගෙන ගන්නවා.
සිංහල.
ඔව්.
හ්ම් ආ ආ.
ඔයාම දෙමළ කට්ටියගේ කතා කරන වෙලාවට ඉක්මන් සිංහලෙන් දෙමළෙන් ඉගෙන ගන්න පුළුවන්.
ඔව් ඔව් ඔව්. ඔව් අපි කොඤ්ඤම පොඩ පොඩ දන්නවා ඉතින්.
දන්නවද?
දන්නවා අපිට මේ චරිත අහුවෙන්නේ නැහැ. ඉමිට් වෙන්නේ නැහැ නේ.
ආ කෙමදා කතා කරන්න ඕනේ.
කලාතුරකින් ඔහොම අහුවෙන්නේ. ඔව්.
කෙමදා කතා කරලා සිංහල ඉක්මන් පුළුවන්.
ඔව්. ඒ කොළඹ ඉන්නකොට පුරුදු වෙනවා ඒ.
ඔව් ඔව්.
හ්ම්.
හරි හොඳයි මේ බලන්න.
Thanks.
ඕකේ ඕකේ.
நீங்கள் தற்போது பார்த்து கொண்டிருக்கின்ற இடமானது கனகாம்பிகை குளம். கனகாம்பிகை குளத்தில் தற்போது பாருங்க தண்ணி எல்லாம் தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக வந்து கொண்டிருக்குது. இதில் பாருங்க கனகாம்பிகை குளத்திலேருந்து வர தண்ணியில் மீன் பிடிச்சு கொண்டிருக்கணும். தூண்டில் பாருங்க, தூண்டில் பிடிச்சி கொண்டிருக்கணும். பொடிகள் எல்லாம் செட்டாக பிடிச்சி இதை மீனெல்லாம் பிடிச்சி கொண்டிருக்கணும். எத்தி எத்தனை மீன் பிடிச்ச நீங்கள் தம்பிகள்? இதில் பிடிச்சி கொண்டிருக்கிறாங்க. இந்த இதில் மீன் பிடிச்சி கொண்டிருந்து அதில் மீ மீனெல்லாம் காய்ச்சி இருக்கணும் பாரு. மீனெல்லாம் பொரித்து ஆஞ்சி இதில் வர மீனெல்லாம் பிடிச்சிருக்கணும் வேறு. ஆ ஆ
மீன் பிடிச்சிட்டாங்க. டேய் காடு காடு.
ஆ போட்டு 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 இதில் மீ மீனெல்லாம் பிடி கொண்டிருக்கு.
ஐயோ கழுவு கழுவு.
மீன் பிடிச்சிருக்கிறார் படியாக மீன் பிடிச்சிருக்கிறார்.
இது என்ன மீன் தம்பி? தம்பி இது என்ன மீன்?
உழு உழுவ மீனா உழுவ மீனா உழுவ மீனா பாருங்க. இதுல எல்லாம் பாருங்க படியெல்லாம் செட்டாக சேர்ந்து இப்படி மீனெல்லாம் பிடிச்சி சுட சுட பொரித்து சாப்பிட்டு கொண்டிருக்கணும் பாருங்க. இதில் அடுப்பெல்லாம் மூட்டி எல்லாம் மீனெல்லாம் பொரிச்சிருக்கணும் பாருங்க. மீனெல்லாம் பொரித்து தேங்காய் எண்ணெயெல்லாம் கொண்டு வந்து சுட சுட மீன் பிடிச்சி பொரித்து சாப்பிட்டு கொண்டிருக்கணும். இது நீங்கள் பார்த்து கொண்டிருக்கின்ற இடமானது கனகாம்பிகை குளம். அதிலேருந்து வார தண்ணியை எல்லாம் மீன் பிடிச்சு கொண்டிருக்கணும் பாருங்க.
தற்போது பாருங்க, மோட்டர் பைக்கில் நாங்கள் இந்த முருகண்டி கோயிலுக்கு வந்திருக்கிறோம். முருகண்டி கோயிலினுடைய சுற்றி வட்ட சுற்றுப்புறங்களை தான் நீங்கள் தற்போது பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். இதுதான் முருகண்டி கோயில். கோயிலினுடைய உட்புற சூழல்கள் பாருங்க எப்படி இருக்காண்டு. தேங்காய் எல்லாம் உடைச்சிருக்கணும் பாருங்க. இதுதான் முருகண்டி ஆலயம்.